Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட ஜான்வரி இருபத்தி ஒன்று இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா வந்து பிளான் பண்ணி சிந்துக்கு மாப்பிள்ளை பார்க்குற மாதிரி வந்து ஃபோட்டோஸில் வந்து மாப்பிள்ளைகளோட ஃபோட்டோஸ்லாம் வந்து கொண்டு வராரு. அதெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து செம காமெடியாக இருக்குது. என்னடா ஒருத்தன் மீச வச்ச மாதிரி இருக்கான், இன்னொருத்தன் கழட்டு பையனாக இருக்கிறான், இவங்களையெல்லாம் வந்து காமிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படிமா சொல்ல, எனக்கு இப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு சிந்துவே சொல்கிறா. எனக்கு படித்த நல்லா இங்கிலீஷ் பேசுகிற நல்ல மாப்பிள்ளையாக வேணும் அப்படிங்கிற சொல்ல, அந்த இடத்துல பைரவியும் வந்து நான் உனக்கு நான் மாப்பிள்ளை பார்க்குறேன்டி, நல்ல மாப்பிள்ளையாக உனக்கு கிடைப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறான் இருக்க. உன் தங்கச்சி நாலாம் கிளாஸ் தான் படிச்சிருக்குது, அதுக்கேற்ற மாப்பிள்ளை தான் வரும், நீங்கள் பாட்டுக்கு கனவெல்லாம் காணிட்டு இருக்கிறாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னு இருக்க. ஏம்மா நீ கவலைப்படாத, உனக்கு ஏற்ற மாப்பிள்ளை நான் கொண்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா சொல்கிறாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா, இந்த சிவாவுக்கு இவளுக்கும் எப்படி கல்யாண பொருத்தம் ஆக போகுது, என்ன பிரச்சனை ஆக போகுது அப்படிங்கிறத. ஸோ சீரியலோட டிஸ்கிரிப்ஷன் ஒன்று கொடுப்பாங்களா சினாசிஸ் மாதிரி, அதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பைரவிக்கும் ஆறுமுகத்துக்கும் கல்யாணம் நடக்குது. ஆறுமுகத்தை வந்து பைரவியோட அப்பா வந்து சொல்லி தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறா, பிடிச்சிக்காம பிடிக்காம கல்யாணம் பண்ணுறா. அதே சமயத்தில் இவங்க ரெண்டு பேரும் சிந்தும் பைர சிந்தும் சிவாவும் எப்படி கல்யாணம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் தான் வந்து தவறாக வந்து இந்த கல்யாணம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஆனால் வந்து இன்னைக்கு எபிசோடில் வந்து சிவா இருக்கிறான்ல, அவன் வந்து அவளோட லவரான ஸ்வேதாவை வந்து காமிச்சிட்றான் அவங்க அம்மாட்ட. அவங்க அம்மா வந்து ஸ்டேட்டஸ் பார்க்குறாங்க அப்படிங்கிறது தெரியுது. அவங்க அம்மா வந்து நல்ல பணக்கார பொண்ணாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரியே ஒரு ஹாஸ்பிட்டல்லே அவன் வேலை செய்கிற ஹாஸ்பிட்டலோட ஓனர் பொண்ணு அப்படிங்கிற மாதிரி இருக்க, கோடிக்கணக்கில் சொத்து இருக்கணும். அப்படி தான் நம்ம வந்து இவ்வளோ நாளாக வந்து உங்கள் பெரியப்பா அவங்க வீட்டில் அவங்கள சேர்ந்தே வந்து அவங்கள சார்ந்தே இருக்க வேண்டியதாகிடுச்சு. இப்போ நம்ம வந்து கல்யாணம் முடித்த உடனே அவங்கள சார்ந்து இருக்கணும்னு அவசியமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவங்க அம்மா பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த இடையில வந்து இதுக்கு இடையிலேயே வந்து நேற்று கிளிம்ஸில் காமிச்சிருந்தாங்களா, ஆறுமுகம் வந்து அவன் தங்கச்சி காயத்ரியை வந்து ஒருத்தன் வந்து அப்யூஸ் பண்ண பார்க்குறப்ப வந்து அவனோட கையை வெட்டுற மாதிரி காமிச்சிருந்தாங்களா. அதெல்லாம் வந்து முன்னாடி நடந்தது, அதை ஃப்ளாஷ்பேக்காக தான் வருது. அவன் வந்து தப்பு பண்ண வர்றான், அவனோட கையவே வெட்டிடுறான் அப்படின்ட்டு இருக்க, அவன் தங்கச்சிக்கு வந்து இன்னும் வர அமையலை அப்படிங்கிற காரணமும் அவனாக தான் இருக்கான். இப்போ நீ வந்து நீ என் கையை வெட்டினதுக்கப்புறம் வந்து உனக்கு உன் தங்கச்சிக்கு வரனே வந்திருக்காதே, இனிமேலும் வராதுடா, நான் பார்த்து நான் பண்ணாதான் உண்டு அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் சொல்லிகிட்டு இருக்கான். வர்ற வரனெல்லாம் நிறுத்துற மாதிரி வந்து அவன் தான் பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறதும் புரியுது அப்படின்ட்டு இருக்க. ஸோ ஆறுமுகத்துக்கு அடுத்த வாரமே கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஊருக்குள்ளே அவனுக்கு ஒரு நல்ல பேர் இருக்குது அப்படிங்கிறதும் புரியுது. அவன் வந்து கள்ளசாராய காசு நேரெல்லாம் வந்து தட்டி கேட்டதுக்கு எம்எல்ஏ பையனே அதை பண்ணியிருக்கான் அப்படிங்கிறனால வந்து அவன் மேலே கேஸ் ஆகி கோர்ட்டுக்கு போலீஸ் ஸ்டேஷன் வந்து சைன் போட சொல்லியிருக்காங்க கோர்ட்டில். ஸோ அவன் வந்து சைன் போட்டுட்ருக்கான் அப்படின்னு இருக்க அந்த இடத்துல பேசுகிறத வச்சு எல்லாருமே வந்து அவனை ஒரு மரியாதைக்குரிய இடத்துல வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறது, ஊருக்குள்ளே ஒரு மரியாதையான ஆள் அப்படிங்கிறது தெரியுது. ஸோ இதனால் வந்து ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க அப்பா, அதாவது பைரவியோட அப்பா வந்து இவன் நல்ல பையன்தான் அப்படிங்கிறது தெரிஞ்சு தான் வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு. ஆனால் அது பைரவிக்கு தான் தெரியல அப்படிங்கிறது புரியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்து இவங்களோட லவ் ஏற்றுக்க போகிறாங்க அப்படிங்கிறது, இவங்களோட ஜோடி வந்து எப்போ வந்து காதல் கலையாக உருவாக போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம். ஸோ கோயிலில் வந்து இதுக்கப்புறம் தான் வந்து சிவா வந்து ஸ்வேதாவை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறான் அப்படின்னு இருக்க. ஸோ அந்த எபிசோட் நான் சொன்ன மாதிரி தான் அவங்க அம்மா வந்து பணம் பணம் அப்படிங்கிற மாதிரியே இருக்கிற மாதிரி இருந்ததில் அதுதான் நடக்குது. ஸோ எப்படி முடிய போகுது சிவா சிந்து கல்யாணம் அப்படிங்கிறது வெயிட் பண்ணி பார்த்தரலாம். இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கப்ப சிவா பேசிட்டு முடிச்சுட்டு போயிடுறான். நீ ஆறுமுக கல்யாணம் முடிஞ்சோடனே வீட்டில் கல்யாணத்தை பற்றி உன் லவ் மேட்ரை பேசினேன் அப்படிமா சொல்ல, அதை பின்னாடி சிந்து நின்று கேட்டுட்டு நம்மளை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவள் வந்து சந்தோஷத்தில் எக்ஸைட்மெண்ட்டில் குதிச்சுட்டு இருக்கிறா. இந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க அப்படின்னு இருக்க நாளைன்னு போட்டு சின்ன கிளிம்ஸ் ஒன்று காட்டுறாங்க. அதில் வந்து சிவா வந்து சிவா வீடு அவங்க அம்மாலாம் வந்து சிந்து வீட்டுக்கு வர மாதிரி வந்து ஒரு போர்ஷன் காமிக்கிறாங்க நாளைன்னு போட்டு. ஆனால் அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது ஒன்றும் இல்லைப்பா, அவங்க அக்காவுக்காக வந்தது. அவங்க அக்கா சிந்து இருக்கா, சிந்துவோட அக்கா இருக்கால பைரவி, அவங்களுக்காக வந்தது, ஆறுமுகத்துக்காக பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும், இல்லை வந்து இது கனவாக கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரில. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பைரவி வந்து அந்த வெடி போட்டு ஃபஸ்ட் எபிசோட்லேயே வந்து நேற்று வந்து எபிசோட்லேயே வந்து வெடி வந்து ஒருத்தர் ராக்கெட் அவன் ரூமுக்குள்ளேயே விட்டுருந்தான்ல, அது வந்து இவன் தான் அப்படிங்கிறத ஆறுமுகம் தான் கண்டுபிடிச்சிட்டா. அவன் வந்து முன்னாடி போயிட்டு இருக்கான்ட்டு இருக்கா, உன்னை இன்னைக்கு சும்மா விட மாட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்கூட்டியில் தேட்டர் டிராக்டர் இருக்க டிராக்டர் அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்கா. அவன் பிரேக் போட்டதை இடித்து சேத்துக்குள்ளே விழுந்து அப்படிங்கிற மாதிரி ஒரு போர்ஷன் காமிச்சாங்க. இன்னொரு சைடு சிந்து வந்து சிவா வந்து அவன் லவ் மேட்ரை பற்றி சொன்னது வந்து இவங்க ரெண்டு பேர் லவ் பண்ணுறதா தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க. அதனால வந்து சிவாவோட அம்மா காலில் ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு இருக்கா, ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவ எதுக்கு நம்ம காலில் விழுந்துட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கிறாங்கன்ட்டு இருக்க. ஸோ இன்னைக்கு எபிசோடு வந்து கிளிம்ஸோட சேர்த்து ஒரு கலவரமாக தான் நடந்து முடிஞ்சிருக்குது. ஸோ நாளைக்கு எபிசோட் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இன்ட்ரோடக்ஷன் தானே போயிட்டு இருக்குது, எப்படி இருக்குதுன்ட்டு. ஸோ இன்னொரு ஒரு வாரம் போனோம்னா வந்து இந்த சீரியல் செட் ஆயிரும் அப்படிங்கிறது தான். ஸோ இன்னைக்கு எபிசோட் பார்த்துருந்தீங்கன்னா எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.